நல்ல குணம் கொண்ட நபர்களுக்கான சில அடையாளங்கள். வெளிப்படையாக மற்றவங்களுக்கு உதவுறது மட்டும் இல்லை, மனசளவுலையும் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களோட வார்த்தைகளும் செயல்களும் எப்பயும் மற்றவங்களுக்கு ஆறுதல் தர மாதிரியும் ஊக்கம் தர மாதிரியும் தான் இருக்கும். தன்னோட மனசை எப்பயுமே தன் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க. யாரை பார்த்தும் எதுக்காகவும் பொறாமப்படவும் மாட்டாங்க. அவங்கள மாதிரி வாழணும் அப்படின்னு ஆசைப்படவும் மாட்டாங்க. அடுத்தவங்களோட தவறுகளை மன்னிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. யாரையும் தன்னோட வார்த்தைகள்னாலேயோ செயல்கள்னாலேயோ கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அமைதியாக இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. சில இடத்துல கருத்து சொல்கிறத விட கடந்து போகிறதுக்கு தான் அதிகமாக பக்குவம் தேவைப்படுது. சில நபர்களுக்கு தேவைகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மேலே திடீர்னு அக்கறை, பாசம் இதெல்லாம் தானாக வரும். அதுவே தேவை முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாருன்னு கூட அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் ஒருத்தர் உங்களை நிராகரிக்கிறாங்க அப்படின்னா உடஞ்சி போகாதீங்க. உங்களோட மனசை நீங்கள் வைராக்கியமாக வைங்க. உங்களோட காலம் அப்படின்றது இன்னும் முடியலை அப்படின்றத மறந்துடாதீங்க. உங்களை பிடிக்காதவங்க, உங்கள் மேலே பொறாமை கொண்டவங்க உங்களோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு அவங்க கையில் எடுக்கக்கூடிய ஒரு மறைமுகமான ஆயுதம் என்ன தெரியுமா? உங்களை பற்றின பொய் வதந்திகளை உங்களுக்கே தெரியாமல் பரப்பி விடுறது தான். அதனால நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் பார்த்து கவனமாக எடுத்து வைங்க. ஏதாவது தெரியாமல் தப்பு எதுவும் பண்ணிட்டீங்க அப்படின்னா மன்னிப்பு கேட்கறதுக்கு தயங்காதீங்க. ஆனால் தப்பே பண்ணாமல் பேரை கெடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் அவதூறுகளை பரப்புகிறாங்க அப்படின்னா அதை காதில் வாங்கிக்காதீங்க, மனசுக்கும் எடுத்துகிட்டு போகாதீங்க. மனசில் வைராக்கியத்தை வளர்த்துக்கோங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டுங்க. யாரையுமே இங்கே மாற்றிடலாம் திருத்திடலாம் அப்படின்னு நினச்சி உங்களோட மன நிம்மதியை நீங்களே இழந்துடாதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு தனிப்பிறவி. அவங்கவுங்களுக்குன்னு தனித்தனியான ஆசை பாசங்கள் இருக்கும், குணநலன்களும் இருக்கும். அதோட வழியில தான் அவங்களோட பயணம் இருக்குமே தவிர நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. அதனால் அவங்கள ஒழுங்குபடுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே வந்து வேதனைகளை சுமந்துக்காதீங்க. அவங்க போகிற வரைய போகட்டும். அதோட வழியில் அவங்களுக்கு அனுபவம் கிடச்சிருச்சு அப்படின்னா அவங்களாவே திரும்பி வருவாங்க. நீங்கள் நினச்ச மாதிரி உங்களோட வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அது வரைக்கும் பொறுமையோட முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த உலகத்தில் எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் நீங்கள் இழக்கக்கூடாத ஒரே விஷயம் அப்படின்னா அது தன்னம்பிக்கை மட்டும்தான். அதனால் உங்களை பற்றி யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் நீங்கள் எதையும் சாதிச்சிடலாம். போராட்டம் நிறைஞ்ச இந்த உலகத்தில் பின்னோக்கி தள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை சூழலில் நீங்கள் இருந்தாலுமே கூட உங்களோட நம்பிக்கையை மட்டும் நீங்கள் எப்பயுமே விட்டுறாதீங்க. ஒரு புது கட்டடம் நம்ம கட்டணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பழைய சுவர்களை நம்ம இடிக்கத்தான் ஆகணும். அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை சூழல் உங்களை சுக்குநூறாக உடைக்குது அப்படின்னா அது உங்களை அழிக்கிறதுக்காக கிடையாது, உங்களோட முன்னேற்றத்துக்காக உங்களை தயார்படுத்துது அப்படின்னு தான் அர்த்தம். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு அடுத்தவங்களோட மனசை காயப்படுத்திட்டு அப்புறம் தனிமையில் உட்காந்து வருத்தப்படுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. கோபத்துக்கு ஆயுசு கம்மி, ஆனால் அந்த கோபத்தில் நம்ம விடுற வார்த்தைகளுக்கு ஆயுசு ரொம்ப அதிகம். அது எப்பயுமே மனசில் ஆறாமல் நம்மளை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு அந்த ஞாபகத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்.
அதனால கோபமான அந்த சூழலில் வார்த்தைகளை பார்த்து ரொம்ப அளவாக தான் பயன்படுத்தணும். வார்த்தைகள் எல்லாம் மீறுது அப்படின்றத உணரும்போது அமைதியாக விலகி போயிடணும். உங்களோட கஷ்டமான தருணங்களை உங்களை தனியாக தவிக்க விட்டுட்டு போன யாரும் உங்களுக்கான உறவுகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால அப்படிப்பட்ட உறவுகளை நம்பவும் செய்யாதீங்க. திரும்பவும் அவங்க உங்களை தேடி வந்தாங்கன்னா ஏற்றுக்கவும் செய்யாதீங்க. ஏன்னா அவங்களோட வார்த்தைகளில் தான் மாற்றங்கள் இருக்குமே தவிர அவங்களோட குணங்கள்லையோ இயல்புகள்லையோ மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. உறவுகளுக்காக விட்டு கொடுத்து வாழ்றதுல தப்பு எதுவும் இல்லை. ஆனால் உங்களோட வாழ்க்கையை வாழாமல் விட்டுட்டு அவங்களோட வாழ்க்கை தான் உங்கள் வாழ்க்கை அப்படின்னு நினச்சி வாழ்றீங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. பணம் சம்பாதிக்கிறதுக்கு பல வழிகள் இருந்தாலுமே கூட அதில் நேர்மையான வழிகளை தேர்ந்தெடுக்கிறது தான் சிறந்தது. அதுதான் கண்ணியமும் கூட. எதையுமே குறுக்கு வழியில் அடையிறது சுலபந்தான். ஆனால் அதனால் வரக்கூடிய விளைவுகளை சந்திக்க போகிறது நம்ம தான் அப்படின்றத நம்ம எப்பயுமே மறந்துடக்கூடாது. அதனால் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுனாலையோ இல்லை பணத்தின் மேலே இருக்கக்கூடிய ஒரு பேராசனாலேயோ தவறான பாதையில் போய் பணத்தை சம்பாரிச்சுட்டு அப்புறம் பேர் போச்சு, ஒழுக்கம் கண்ணியம் போச்சு அப்படின்னு கதறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது.